இந்த சாமுவேலை குறித்து நீங்க வாசித்தீங்கன்னா, 1 Samuel முதலாம் அதிகாரம் 28ஆம் வசனத்தில் Samuel கர்த்தரை பணிந்து கொண்டான்.
When you read about Samuel, 1 Samuel, first chapter, verse 28, and Samuel worshipped the Lord.
Samuel கர்த்தரை பணிந்து கொண்டான்னு தமிழ்ல இருக்கு. ஆங்கிலத்தில் சாமுவேல் கர்த்தரை என்ன பண்ணானா? ஆராதித்தான். Worship.
So in English it is worshipped, in Tamil he bowed before the Lord.
முதலாம் அதிகாரத்தில் கர்த்தரை ஆராதித்தான் இருக்கு.
So the first chapter he worshipped.
மூன்றாம் அதிகாரம் சொல்லுது, இன்னும் கர்த்தரை அறியவில்லை.
In the third chapter it said he knew not the Lord.
அப்போ தேவனை சின்ன வயதிலேயே கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு பையன்
So a boy who worshipped the Lord even when he was young.
Samuel.
Samuel,
நீ எந்த வயசுல கர்த்தரை ஆராதிச்ச?
what was the age when you worshipped the Lord?
எந்த வயசுல?
What was the age?
அம்மா பால் மறந்த உடனே.
So after the mother weaned Samuel,
அம்மா பால் கொடுத்து முடிச்சா.
so the mother completed giving
ஏங்க, எவ்வளவுதான் பிள்ளை மேல பாசம் இருந்தாலும் எத்தனை எத்தனை வருஷம் பிள்ளை பால் கொடுத்துருப்பாங்க?
how much she may have the attachment to her child, how long she can feed the child.
ஒரு 3 வருஷம் கொடுத்துருப்பாளா?
Probably 3 years she fed the child.
3 வருஷத்துல எங்க வந்தா?
Where did he come?
கோயில்.
He came to the temple of God.
கோயில்ல பிள்ளை என்ன செய்துச்சு?
What about the child? What did it do?
ஓடிக்கிட்டு இருந்துச்சா?
Did it run?
உங்களை போட்டு கிள்ளிக்கிட்டு இருந்துச்சா?
Or did it pinch you?
விளையாடிக்கிட்டு இருந்துச்சா?
Did it play?
என்ன பண்ணிக்கிட்டு இருந்துச்சு?
What did the child do?
அப்போ 3 வருஷம் அந்த அம்மா வீட்டில் என்ன ட்ரைனிங் கொடுத்தா?
What was the training the mother gave the child?
கோயிலில் போனால் எப்படி இருக்கணும்னு கற்றுக் கொடுத்தா.
She taught him as to how he ought to behave inside the church.
அங்கே ஒரு தாத்தா இருக்காரு.
There's the grandfather there.
அங்கே கிண்டர் கார்டன் படிக்கிற பிள்ளைங்கள்லாம் அங்கே இல்லை.
There are no other children reading in kindergarten.
அங்கே அவனை போல சின்ன பிள்ளைங்க விளையாடுற பிள்ளைங்கள் எல்லாம் இல்லை.
No other kids who could play along with him.
அங்கே அவன் தான் இருக்காங்க. அங்கே இருக்கிற 2 பேர் சரியான முரடனுங்க.
He alone is there, and the other two are ruffians.
பேலியாளின் மக்கள் அங்கே இருக்காங்க.
They are the children of Belial.
தாய் கொண்டு விட்டா.
And the mother came and left the child.
பிள்ளை உடனே என்ன பண்ணுச்சு?
What about the child? What did he do?
கர்த்தரை தொழுது கொண்டுச்சு.
Started worshipping the Lord God.
அப்போ இந்த ட்ரைனிங் எங்க கொடுத்தாங்க?
Where was the training given?
தொழுது கொள்கிற ட்ரைனிங்கு வீட்டில் கொடுக்கணும், கொடுத்துருக்கணும்.
So the training of worshipping God was given at home.
இன்றைக்கு நாம் 3 வயசு பிள்ளை எங்கே கொண்டு விடுறோம்?
What about we? What do we do?
Pre-KG, LKG போயிடுச்சுப்போம். நம்ம காலத்தில் 6 வயசுல போன பிள்ளைங்களை அப்புறம் மெல்ல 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 வந்து 5 வயசு வந்து 4 வயசு வந்து இப்போ எந்த கேஜிக்கு வந்தாச்சு? ப்ரீ கேஜிக்கு வந்தாச்சு.
Now, leaving aside all the years, we come to pre-KG.
இனி என்ன கேஜி வருமோ தெரில. இனி பிறந்த அடுத்த நாளே கொண்டு போய் விட்டுருவாங்களோ தெரில.
I do not know whether the next day they would leave the infant newborn.
ப்ரீகேஜில் கொண்டு போய் நீங்கள் விடுற ஆளுங்க லஞ்சம், ப்ரீகேஜிக்கு 1,00,000 ரூபாய் லஞ்சம் கொடுத்து பிள்ளைய கொண்டு போய் ஸ்கூலில் விடுற ஆளுங்களை எனக்கு தெரியும்.
You who give the children. I I know about the people who paid 1 lakh as bribe and left the child.
ஆனா அதே பிள்ளைங்களை நாங்க கேக் கொடுக்குறோம், நாங்க ட்ரிங்க்ஸ் கொடுக்குறோம், அதுக்கு பிள்ளைங்களை ஆட்டுறதுக்கு டீச்சரை வச்சிருக்கோம்.
But the same children, we give cake, we give drinks. So
All are free,
everything is free.
no admission fees,
There isn't any admission fee here.
no tuition fees, எந்த ஃபீஸும் கிடையாது, Free.
No tuition fee here. There isn't any fee here. Everything is free.
என்ன சொல்றாங்க தெரியுமா?
What do they say?
போக மாட்டேங்குதுங்க,
Pastor, the child is not going there.
என் பிள்ளை போகவே மாட்டேன்.
My child is not going there.
நான் சொல்றேன், Sunday ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு நீங்க சொன்னீங்கன்னா திங்கக்கிழமை காலையில 5 மணிக்கு உன் பிள்ளைய நாய பேய எழுப்பு அப்படின்னு சொல்லி எழுப்பி அதுக்கு அரைகுறை வேகாதெல்லாம் தூக்கி வாயில வச்சு அமுத்தி அது தோல்ல புக்கை தூக்கி மாட்டி
I say, if you say the child would not go to Sunday school, so Monday morning you force a child, you have a hand over the books to him,
ABCD படிக்க அனுப்புறீங்கல்ல.
or you send him to read ABCD.
பாவத்தை கர்த்தர் மன்னிப்பாராக.
May the Lord forgive your sins.
கர்த்தர் மன்னிக்கணும்.
The Lord ought to forgive you.
அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் உங்க பிள்ளைகளை சண்டே ஸ்கூல்ல விடுங்கன்னு சொன்னா நீங்க 1000 சட்டம் பேசுறீங்க.
If we ask you to leave the church, you come about with rules and regulation when we ask you to send your children to Sunday school.
அந்த பிள்ளைங்களை அமைதியா உங்களா வைக்க முடியல.
So you are not able to control your children here.
ஆனா உங்க பிள்ளைங்களை கொண்டு அறியாத வயசுல, பால் குடிக்கிற வயசுல அந்த பிள்ளையை நீங்க என்னெல்லாமோ வச்சு நீங்க டைப்பரை கட்டி அதை கட்டி இதை கட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறீங்க.
Yet, even when they... So when the child knows not anything, you dress the child and send him to school.
அதுக்கு லஞ்சம் கொடுத்து அதுக்கு ஃபீஸ் கட்டி.
You pay the fees and you dress him.
ஆனா இந்த பையனை பார்த்தீங்களா,
What about this boy?
பால் மறந்த உடனே பணிந்து கொண்டான்.
After he got weaned, he bowed.
வீட்டில் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
That was the training.
கோயிலில் எப்படி இருக்கணும், ஜெப வேளையில எப்படி இருக்கணும், ஆராதனையில் எப்படி இருக்கணும்,
How he ought to be in the church. How he ought to be during prayer time. How he ought to be during worship.
எல்லா பயத்தோடு சொல்லுவேன்.
I tell you with all fear, I gave birth to 5 children.
நானும் 5 பிள்ளைகளை பெற்றேன், இங்கே தான் வளர்த்தேன்.
I brought them up here.
எந்த விசுவாசியா சொல்லியிருப்பாங்களா, அவன் பிள்ளை அப்படி ஓடுறான், அவன் பிள்ளை அடங்கவே மாட்டேன்றான், ஒருத்தர் சொல்லியிருக்க முடியாது.
Whether any believer would have complained, your child is, they will never ever say that.
உட்கார்ந்தா உட்காரணும், நில்லுன்னா நிக்கணும். அங்க
If I ask them to sit, they ought to sit. If I ask them to stand, they ought to stand.
ஆலயத்துல எங்க உட்காரணும் அங்கே உட்காரணும்.
Wherever he has got to sit in the church, there he has got to sit.
ஆகினால தான் இன்றைக்கு இந்த பிள்ளைங்க இன்றைக்கு ஊழியர்களாய் மாறினார்கள்.
Therefore, these children have become missionaries or workers.
எல்லாம் பயத்தோடு சொல்ல அருமையான கர்த்தருடையவர்களே, இந்த பையனை பாருங்க, சின்ன வயசுலேயே கர்த்தரை பணிந்து கொண்டான்.
With all fear, I tell you, look at this boy. Even when he was young, of a tender age, he bowed.
இன்னும் வாசித்து பாருங்க, 2ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே, பணிந்து கொண்டவன் மாத்திரமல்ல கர்த்தருக்கு பணிவிடை செய்தான்.
In 1 Samuel 2, not only he served, he ministered unto the Lord.
நீங்க 2ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்துல நல்ல சின்ன வயதிலே நல்ல உலக பிரகாரமாக வஸ்திரங்களை உடுத்தி அழகு பார்க்க வேண்டிய வயதிலே அவன் சணல் நூல் வஸ்திரங்களை தரித்தான்.
In 1 Samuel 2:18, In an age where he ought to put on grand dress, he put on linen.
ரெண்டாம் அதிகாரம் 18ஆம் வசனத்திலே கர்த்தருக்கு ஊழியம் செய்தான், பணிவிடை செய்தான்.
Samuel ministered before the Lord.
ரெண்டாம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலே கர்த்தருடைய சந்நிதியிலேயே வளர்ந்தான்.
In 1 Samuel 2:21. And the child Samuel grew in the presence of God.
இப்படி ஒரு பிள்ளை கர்த்தரை அறியலைன்னு நீங்க சொல்ல முடியுமா?
So can such a child say that he knew not the Lord?
இன்றைக்கு இப்படி ஒரு பிள்ளை இருக்குமானா நீங்க எல்லாம் சந்தோஷப்பட்டிருப்பீங்க.
So if you have such a child, how happy you will be.
நீங்க சொல்லுவீங்க, டேய் அந்த பிள்ளைய பாடுறா, சின்ன வயசுலயே எப்படி பாடுறா, ஆண்டவரை ஆராதிக்கிறான் பாடுறா, சின்ன வயசுலயே பாருடா, உலகமே வேண்டாம், இந்த உலக dress வேண்டாம், எல்லா dress எல்லாம் மாத்திட்டான்டா.
Look at the child. So even when he was young, he has not put on the worldly dress. He has changed all his dresses.